எல்லாருக்குமே வந்து ரொம்ப நாள் உயிர் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய ஆசை தான். பட் அது வந்து நிறைய பேருக்கு நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ரொம்ப நாள் வந்து உயிர் வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. சரி, ஒருத்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூதாட்டி வந்து ரொம்ப நாள் உயிர் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்களுடைய அனுபவம் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து இங்கிலாந்தை சேர்ந்த எடித் அப்படின்ற ஒரு வயதான மூதாட்டி தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ 106 வயதாம். இவங்க வந்து ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து 23 பிரதமர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததை கண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி 2 உலக போரையும் பார்த்துட்டு கடந்துட்டு வந்தவங்க தான் இந்த மூதாட்டி. சரி, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு 35-40 வயது வரும் பொழுது அதிகமா இனிப்பு சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி சாப்பாடெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா எதுவும் நோய் நொடிகள் வந்துடக்கூடாது, இப்போவுமே வந்து கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த மூதாட்டி சொன்ன ஒரு விஷயம் தான் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்திருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தான் வந்து ரொம்ப நாள் உயிரோட வாழ்றதுக்கு முக்கியமான காரணம் சாக்லேட் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அதிகமா சாக்லேட் சாப்பிட்றதும் அதே மாதிரி நிறைய இடங்களுக்கு வந்து இந்த விழாக்களை கலந்து கொண்டு சந்தோஷமா இருக்கிறதால தான் நான் வந்து ரொம்ப நாள் சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா நமக்கே தோணும், என்ன சாக்லேட் சாப்பிட்டா ரொம்ப நாள் உயிரோட வாழலாமா, ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அந்த மூதாட்டி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயமும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு.